अष्टदलोपरिवेष्टितलिङ्गं सर्वसमुद्भवकारणलिङ्गम्। अष्टदरिद्रविनाशितलिङ्गं तत्प्रणमामि सदाशिवलिङ्गम्। अष्टदलोपरिवेष्टितलिङ्गं सर्वसमुद्भवकारणलिङ्गम्। अष्टदरिद्रविनाशितलिङ्गं तत्प्रणमामि सदाशिवलिङ्गम्। अष्टदलोपरिवेष्टितलिङ्गं सर्वसमुद्भवकारणलिङ्गम्। अष्टदरिद्रविनाशितलिङ्गं तत्प्रणमामि सदाशिवलिङ्गम्।
இப்பொழுது நாம் கேட்டது லிங்காஷ்டகத்தின் 7வது ஸ்லோகம். இதன் கருத்து: 8 இதழ்களை உடைய தாமரை வடிவமான பீடத்தின் மீது அமைந்த லிங்கம், 8 விதமான ஏழ்மை, துன்பம் இவற்றை களையும் லிங்கம், படைப்பு அனைத்திற்கும் மூல காரணமான லிங்கம். அப்படிப்பட்ட சதாசிவ, அதாவது என்றும் மங்களகரமான லிங்கத்தை நான் வணங்குகிறேன். இதில் அஷ்டதரித்ர என்பதற்கு வெவ்வேறு அர்த்தங்கள் சொல்லப்படுகின்றன. நான் இப்பொழுது சொல்லும் விளக்கம் நமது நிபுணர் திரு NPY Raman அவர்கள் அளித்தது. அதன்படி நாம் எல்லோருக்கும் அஷ்ட ஐஸ்வர்யங்கள் என்பது தெரியும். ராமன் சொல்வது அஷ்ட தரித்திரம் என்பது இவற்றிற்கு எதிரானவை, எதிரான நிலைகள். அவையே குறைந்த ஆயுள், நோய் நொடிகள், ஏழ்மை, குழந்தை இல்லாமை, கடன், தோல்வி, துயரம், இழிவு அல்லது அபகீர்த்தி. இதில் வரும் சிறப்புச் சொற்கள்: தலம் பூவின் இதழ், பரிவேஷ்டித சூழப்பட்ட, சமுத்பவ தோற்றம், மூலம் அல்லது படைப்பு.